அனைவருக்கும் வணக்கம். Welcome to ASK classroom. இந்த வீடியோவில் ஒரு அருமையான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஜாப் என்ன அப்படின்னா, உங்கள் ஏரியாவிலே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் வெண்டிங் மிஷினில் வந்து ஜாபு, சரிங்களா? ஸோ அருமையான ஜாப் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்து நீங்கள் 12வது படிச்சிருந்தாவே போதும், தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ என்ன விவரம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. என்ன குவாலிஃபிகேஷன்ஸ், சரிங்களா? ஸோ என்ன ஏஜ் லிமிட், இதெல்லாமே பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி டிவிஷனில் சதர்ன் ரயில்வேல வந்து கொண்டு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? So calling applications for engaging automatic ticket vending machine. So அந்த மெஷின் நம்ம வந்து டிக்கெட் எடுக்கக்குள்ளே பார்த்துருப்போம். ஒருத்தர் வந்து கவுண்டருக்கு வெளியில் வந்து நின்றுட்டு ஒருத்தர் டிக்கெட் கொடுத்துட்ருப்பார் இல்லைங்களா? ஸோ அந்த ஜாப் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளி டிவிஷனில் தான் கேட்டிருக்காங்க. ஒரு 12 ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ திருச்சிராப்பள்ளி அப்படின்னா திருச்சிராப்பள்ளி ரீஜியன் நினச்சிடாதீங்க, இது வந்து பாண்டிச்சேரி வரையும் போகுது. எந்தெந்த ஸ்டேஷன் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன், தஞ்சாவூர், அதுக்கப்புறம் நீடாமங்கலம், கும்பகோணம், சிதம்பரம், நாகப்பட்டினம், அரியலூர், விருதாச்சலம், திருப்பாதிரிப்புலியூர், விழுப்புரம், பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை, சரிங்களா? ஸோ இதில் வந்து ஸ்டேஷன் கேட்டகரி வந்து அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்துட்டு என்கேஜ் பண்ணியிருக்காங்க. NSG 3, 4, 5 இந்த மாதிரி 3 கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறதையும் இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனில் வந்து 5 வேக்கன்சி இருக்குது, தஞ்சாவூரில் வந்து 2 இருக்குது, அண்டு கும்பகோணத்தில் வந்து 3 இருக்குது. மற்ற எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா 1 1 இருக்குது. டோட்டலாக ஒரு 19 வேக்கன்சிஸ் வந்து இங்கே இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேறு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நான் இந்த பிடிஎஃப்ல எல்லாமே இருக்குது, இருந்தாலும் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் கூட செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இது வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்தது வந்து பார்த்திங்கன்னா மே 18 வந்துருச்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும்னா கண்டிப்பாக போஸ்டலில் வந்து சப்மிட் பண்ணக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, போஸ்டலில் அனுப்பக்கூடாது. நம்ம கொடுக்குற அட்ரஸில் போயிட்டு நேராக அங்கே ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்க, அதில் தான் ட்ராப் பண்ணணும், சரிங்களா? ஸோ அந்த பாக்ஸில் என்றைக்கு நீங்கள் அந்த உங்களோட அப்ளிகேஷனை போடணும் அப்படின்னா ஜூன் 19ஆம் தேதி காலையில் 10 மணிலேருந்து அதாவது மதியம் வந்து 3 மணி வரைக்கும், சரிங்களா? ஸோ 3 மணி வரைக்கும், காலைல 10 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் உங்களை அப்ளிகேஷனை அந்த பாக்ஸில் கொண்டு போயிட்டு நீங்கள் போட்டு வரலாம். அந்த பாக்ஸ் எங்கன்னா திருச்சியில், அந்த அட்ரஸை நம்ம கீழே பார்க்கலாம், சரிங்களா? அந்த 3 மணிக்குள்ளே நீங்கள் போட்டுட்டீங்கன்னா தான் நீங்கள் எலிஜிபிள், ஓகேங்களா? ரைட். ஸோ அதுக்கப்புறம் வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உங்களோட குவாலிஃபிகேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா, இந்த போஸ்டிங்க்கு வந்து ரிட்டையர்டு எம்ப்ளாயிஸும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஸோ ரிட்டையர்டு ரயில்வே எம்ப்ளாயிஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் வந்து இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். ஜென்ரல் பப்ளிக்கும் அப்ளை பண்ணலாம். 2 கேட்டகரி அவங்க பிரித்து கொடுத்துருக்காங்க.
அண்ட் ரிட்டையர்டு எம்ப்ளாயிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டிஸ்மிஸ்டு, ரிமூவ் ஆனவங்க இந்த மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ கம்பல்சரி அவங்க ரிட்டையர்டான பீப்புள்ஸ், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரிட்டையர்டான பீப்புள்ஸ் இருக்கலாம். அவங்களோட ஸ்பௌஸ் அப்ளை பண்ணலாம், சரிங்களா? அவங்களோட சில்ட்ரன்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஜென்ரல் பப்ளிக் என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா அவங்க வந்துட்டு 12th pass பண்ணியிருக்கணுங்க, சரிங்களா? 18 வயசுக்கு கீழே கண்டிப்பாக இருக்கக்கூடாது, ரைட்டுங்களா? அடுத்தது வந்துட்டு அவங்களோட ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கணும். பட் அதுக்கும் ஒரு இது கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்டேஷன் அரியலூர் அல்லது திருச்சி அப்படின்னு திருச்சிக்கு பக்கத்தில், அரியலூர் பக்கத்தில் இருக்கணும். பட் அதுக்கும் அவங்க என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் யாருமே இல்லை அப்படின்னா அந்த சீனியர் டிவிஷனல் மேனேஜர் இருக்கார் இல்லைங்களா, அவர் எடுக்கிற டிசிஷன் தான். ஸோ இப்போ வந்துட்டு அரியலூருக்கு வந்துட்டு விழுப்புரத்துலேருந்து யாராவது அப்ளை பண்ணியிருக்காங்க, அரியலூருக்கு திருவண்ணாமலையிலேருந்து யாராவது அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அரியலூர் பக்கத்தில் யாருமே அப்ளை பண்ணாத பட்சத்தில் அவங்க இந்த சீனியர் டிவிஷனல் மேனேஜர் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த திருவண்ணாமலையிலேருந்து அப்ளை பண்ணியிருக்கிறவங்க ஜாபுக்கு எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Applicant should be able to converse in English, Hindi and regional language. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தெரியணும், ஹிந்தி தெரியணும், ரீஜனல் லாங்குவேஜ் தெரியணும். ரீஜனல் லாங்குவேஜ்னால் நம்ம தமிழ் தான், சரிங்களா? ஸோ தமிழ் தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீஜனல் லாங்குவேஜாவது அட்லீஸ்ட் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட்டு ரீஜனல் லாங்குவேஜ் கிளியராக பேசணும். தமிழ் தெரிஞ்சாவே போதுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை அதுக்கு. அதுக்கப்புறம் என்னென்ன என்க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஒன்று கீழே நான் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபில் பண்ணிடணும். அதோடு சேர்த்து உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், 12th முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஹெச்எஸ்சி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வைக்கணும், மார்க் ஷீட், ஓகேங்களா? ஏஜ் ப்ரூஃபுக்கு ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி இந்த மாதிரி ஏதாவது வைக்கலாம். அட்ரஸ் ப்ரூஃபுக்கும் அதே வச்சுக்கலாம். ஆதார் கார்டு ஒன்று வச்சுக்கணும், பேன் கார்டு ஜெராக்ஸு, சரிங்களா? And medical fitness certificate, okay. அதுக்கப்புறம் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, உங்கள் பாஸ்புக்கு 1 மந்த் ஸ்டேட்மெண்ட்டோட சேர்த்து, சரிங்களா? ஸோ ஸ்டேட்மெண்ட் பேங்க்கில் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா நெட் சென்டரில் போய்ட்டு நீங்கள் நெட் பேங்கிங் இருந்துச்சுன்னா அதுலேருந்து என்ன பண்ணலாம், ஸ்டேட்மெண்ட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களோட சைன் இருக்கணும், செல்ஃப் அட்டஸ்டேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்து என்னென்னு பார்த்துங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இப்போ நான் சொன்னது எல்லாமே பார்த்துங்க, பார்த்துட்டு எடுத்துங்க. ஸோ இதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் இருக்கணும், மெடிக்கல் சர்டிஃபிகேட் இருக்கணும். மற்றது எல்லாமே பேங்க் பாஸ்புக் எல்லாமே உங்கள்கிட்டே இருக்கும். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். அது எல்லாமே ஜெராக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகே. நீங்கள் அப்ளை பண்ணுற இப்போ திருச்சிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ரிட்டையர்டு எம்ப்ளாய் யாரும் அப்ளை பண்ணலன்னா மட்டும்தான் உங்களோட அப்ளிகேஷன் எடுத்துப்பாங்க. சப்போஸ் அவங்க யாராவது அப்ளை பண்ணியிருந்தாங்களா அவங்கள தான் கன்சிடர் பண்ணுவாங்க, சரிங்களா? ரைட். முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க அந்த போஸ்டிங் அந்த இடத்துக்கு அப்படின்னா அந்த ஸ்டேஷனுக்கு லாட்ஸ் மெத்தடில் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செலக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? லாட் போட்டு அதுலேருந்து யார் வருதோ அந்த மாதிரி தான் செலக்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா NSG 1 and 2 இருக்குது இல்லைங்களா? நான் இப்போ 3 கேட்டகரி சொன்னேன். NSG 1 and 2 category இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 வந்து அவங்க டெபாசிட் பண்ணணும், சரிங்களா? ஸோ அது வந்து ரீஃபண்டபிள் தான், திருப்பி கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து ஜாப்லேருந்து போகிறீங்க அப்படின்னா திருப்பி உங்களுக்கு அந்த 50,000 வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா பே பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க ரீஃபண்டபிள் டெபாசிட் வந்து கட்ட சொல்கிறாங்க. அதே மாதிரி அண்டு அதர் ஸ்டேஷன்ஸ், இந்த என்எஸ்ஜி 1 அண்ட் 2வை தவிர மற்ற ஸ்டேஷனில் அப்ளை பண்ணுறவங்க 25,000 வந்து ரீஃபண்டபுள் டெபாசிட் பண்ணணும். ஓகே, ஸோ இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, டிடி எடுத்துக்கலாம். டிடி வந்து ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. சீனியர் டிவிஷனல் ஃபினான்ஸ் மேனேஜர், ஓகேங்களா, திருச்சிராப்பள்ளி டிவிஷன், சதர்ன் ரயில்வே, திருச்சி 620001. இந்த அட்ரஸ்க்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, டிடி எடுத்து அந்த டிடியை வந்து எப்போ அப்படின்னா செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான். அப்ளிகேஷனோட இது தேவையில்லை. செலக்ட் ஆனதுக்கப்புறம், நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தான் இதை பண்ணணும். ஓகே, தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத கிளியராக சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன், இந்த PDF எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டுடுறேன். ஒரு எல்லா பேஜ்லேயும் வந்து சைன் பண்ணியிருக்கணும். அதாவது நீங்கள் அட்டாச் பண்ணுற அந்த ஜெராக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் எல்லா பேஜ்லேயும் வந்து சைன் பண்ணி நீங்கள் வச்சுருக்கணும், சரிங்களா? என்க்ளோஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, applications received without signature in all pages of the document and rejected அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சைன் பண்ணிவிடுங்க. Only one application should be submitted by applicant. ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் போட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய அப்ளிகேஷன் போட்டால் அவங்களை மொத்தமாக ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அதில் வந்து என்ன பண்ணிடணும்னா ஃபில் பண்ணிடணும். ஏதாவது இன்கம்ப்ளீட்டடாக இருந்துச்சு அப்படின்னா, அது நெசசரியான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்துச்சுன்னா அந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அண்ட் அனெக்ஷர் 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு எம்ப்ளாயீஸ்க்கும், அனெக்ஷர் 2 வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பப்ளிக். ரெண்டு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று அனெக்ஷர் 1, இன்னொன்று அனெக்ஷர் 2. இதில் வந்து ரிட்டையர்டு எம்ப்ளாய்க்கு வந்து அனெக்ஷர் 1, ரிட்டையர்டு பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா அனெக்ஷர் 2 கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அப்ளிகேஷன் மேலே என்ன எழுதணும்னு பார்த்துங்க. Application for engagement as ATVM facilitator, retired எம்ப்ளாயா general பப்ளிக்கா அப்படிங்கிறத அங்கே மென்ஷன் பண்ணிக்கணும். நீங்கள் ஜென்ரல் பப்ளிக்காக இருந்தால் ஜென்ரல் பப்ளிக்னு மென்ஷன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அட்டு எந்த ஸ்டேஷனுக்கு, ஸோ ஸ்டேஷன் நேம் வந்துட்டு அதில் ஜங்ஷன் நேம் வந்துட்டு அங்கே மென்ஷன் பண்ணிக்கணும். ஸோ அப்ளிகேஷன் மேலே என்வலப்பில் எழுதிக்கணும். எழுதிட்டு அட்ரஸ் அதை வந்து நீங்கள் போஸ்டரில் அனுப்பக்கூடாது. எங்கே போய் அது நேராக போயிட்டு அந்த இங்கே பாருங்கள், சீனியர் டிவிஷனல் மேனேஜர் இங்கே இருக்குது இல்லைங்களா, இந்த சீனியர் டிவிஷனல் மேனேஜருக்கு வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். ஓகே, அங்கே ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்க. திருச்சியில் எந்த அட்ரஸ்னால் Senior Divisional Commercial Manager, Tiruchirappalli Division, DRM Complex, Trichy 620001. இந்த அட்ரஸில் வந்துட்டு 19ஆம் தேதி காலையில் 10 மணியிலிருந்து வந்துட்டு நீங்கள் அந்த பாக்ஸில் போட்டு வந்துடணும். Okay, received after 15 hours, அதாவது 3 மணிக்கு மேலே அந்த டேட்டில் 19/6/2024 3 மணிக்கு மேலே வர அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ரிஜெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Applications received through post will be rejected அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஸோ போஸ்ட்டில் நீங்கள் அனுப்புனாலும் உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் அனெக்ஷர் 1, அதாவது ரிட்டையர்டு எம்ப்ளாயீஸ்க்கு, ரயில்வேல ரிட்டையர்டு எம்ப்ளாயி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அனெக்ஷர் 1ல் இருக்கிற அப்ளிகேஷன். அனெக்ஷர் 2ல் இருக்கிறது தான் ஜென்ரல் பப்ளிக், சரிங்களா? ஸோ இதில் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துங்க. நேம் கேட்டிருக்காங்க, அப்பா பேர், age, date of birth, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், ஜெண்டர், ஓகேங்களா? உங்கள் address, district, phone number, mail ID இருந்துச்சுன்னா மெயில் ஐடி, அப்புறம் ஸ்டேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அந்த ஸ்டேஷன் நேமு. இங்கே வந்துட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று ஒட்ட சொல்லியிருக்காங்க. டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் என்னென்ன என்க்ளோசர் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு அதை அட்டாச்சு அப்படின்னு போட்டாலும் சரி, என்க்ளோஸ்னு போட்டாலும் சரி. ஸோ இங்கே பாருங்கள், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனுக்கு attested copy for 10th mark sheet. Age ப்ரூஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா attested copy, Aadhaar card, PAN card, any ID proof government issued அது கொடுத்துக்கலாம். நீங்கள் ஆதார் கார்டு வச்சிங்கன்னா ரெண்டு ஜெராக்ஸ் வச்சிட்டிங்கன்னா போதும், சரிங்களா? அட்ரஸ் ப்ரூஃப் வந்து அதே தான். அதே மாதிரி Aadhaar card, PAN card, medical certificate கண்டிப்பாக இருக்கணும், ஃபிட்னஸ்ஸு. அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக்கு 1 மந்த் ஸ்டேட்மெண்ட்டோடு இருக்கணும். போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும். ஸோ இது எல்லாமே அட்டாச் பண்ணிவிட்டு உங்கள் அப்ளிகேஷனை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு 19ஆம் தேதி அந்த அட்ரஸில் வந்துட்டு நீங்கள் போயிட்டு என்ன பண்ணிடுறீங்க, அந்த பாக்ஸில் போட்டுடுறீங்க. அவ்வளோதாங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. உங்கள் ஸ்டேஷன் பக்கத்தில் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் தூரமாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். பை லக் வந்து அங்கே யாரும் அப்ளை பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பு இருக்க சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ வேறு ஏதாவது டவுட்னா வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான சேனலாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். Thank you, thank you for வாட்சிங்.